தமிழ் கட்சியை, குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியை குறிவைத்து தான் சொல்றார்கள், அவர்களை வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் நிராகரித்து விட்டிருக்கிறார் என்று சொல்றார்கள். ஜனாதிபதி தேர்தலில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரு நாங்கள் எல்லாம் பார்க்கவே தேவையில்லை, ஏதோ இன்னொரு பொய்யை தான் சொல்லியிருப்பார். பொய் சொல்றதே ஒரு தொழிலாக ஜனாதிபதியும் NPP அரசாங்கம் தற்பொழுது வைத்திருக்கிறார்கள். ஏதாவது அடிச்சு விடுறானே, அந்த மாவட்டத்துக்கு போனா அந்த தேர்தலுக்கு வாக்கெடுக்கணும், ஏதாவது சொல்ல வேண்டிய புது பொய்யை சொல்லி போட்டு போறது. ஏன் ஒரு எண்ணம் இருக்கின்றது, தமிழ் மக்கள் மடையர்களாக இருப்பார்கள் சொல்லி ஒரு எண்ணம் இருக்கின்றது. வன்னி மாவட்டத்துடைய மக்களுடைய மானம் போகுது என்று சொன்னதுக்கான ஒரு காரணம் இருந்தது. அவர் சொல்லியிருந்தார், இது நாடு முழுவதும் மாத்திரமல்ல, உலகம் முழுதும் வன்னி மாவட்டத்தினுடைய பெருமையை பற்றி யோசிச்சு சிரித்தார்கள். என்ன உரை என்று சொன்னால்,
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு முக்கியம். இந்த நிரந்தரமான அரசியல் தீர்வானது ஒரு சமஸ்டி அடிப்படையில் ஒரு தீர்வாக இருக்க வேண்டும் என்றதை எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மிக அழகாக சொல்லியிருந்தார். இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு இல்லாவிட்டால் இந்த நாட்டிலே எங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை என்றதுக்கு அவருடைய உரையிலே பல விடயங்கள் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும் என்று தமிழ் மக்கள் சொல்றார்கள் என்றதை மீண்டும் மீண்டும் நாங்கள் ஒரு முறை எடுத்து சொல்வதற்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். பாராளுமன்ற தேர்தலை முடிவுகளை வைத்துக் கொண்டு இன்று தென்னிலங்கையிலே NPP அரசாங்கத்தை பார்த்தால் NPP அரசாங்கம் சொல்லிக் கொண்டு வரும் விடயம், இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் கட்சியை, குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியை குறிவைத்து தான் சொல்றார்கள், அவர்களை வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் நிராகரித்து விட்டிருக்கிறார் என்று சொல்றார்கள். வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு வேண்டும் என்று தமிழ் மக்கள் இப்ப சொல்லவில்லை என்று சொல்றார்கள். இன்று வடமாகாணத்தை எடுத்தால் NPP அரசாங்கத்தினுடைய கவனம் கூடுதலாக செலுத்தப்படும் பிரதேசம் எது என்று பார்த்தால் வடக்கிலையும் கிழக்கிலையும் தான். அதிலேயும் வடமாகாணத்தில் இன்னும் கூட. என்றால் வடமாகாணத்திலே போன பாராளுமன்றத்தை கொஞ்சம் ருசி கண்டார்கள், கொஞ்சம் ஆசனங்களை எடுத்து கொஞ்சம் ருசி கண்டார்கள். கிழக்கு மாகாணத்தை பெரும் அடி வாங்கினார்கள். அப்ப கொஞ்சம் அங்க ருசி குறைவு, அங்க ஒன்று ரெண்டு பேர் அமைச்சர் மாதிரி வந்து போறாங்க. ஆனா இந்த வடமாகாணத்தை மினக்கட்டுறது போல மினக்கட்டுறது இல்லை. நாங்கள் இந்த நாட்டிலே அரசியல் தீர்வு என்றதுக்கு நாங்கள் தமிழ் மக்கள் வாக்களிக்கிறதை ஒரு பக்கம் வைத்தாலும் சரி, அரசியல் தீர்வு என்ற விடயத்துக்கு தான் நாங்கள் வாக்கு போடவில்லை, NPP அரசாங்கத்துடைய அபிவிருத்திக்காகத்தான் தமிழ் மக்கள் வாக்குகள் போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட தமிழ் மக்கள் கடந்த 6 மாதத்துக்குள்ள இந்த அரசாங்கத்துடைய செயற்பாடுகளை சற்று திரும்பி பார்க்க வேண்டும். கடந்த 6 மாதமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக இல்லாட்டி தமிழ் மக்களுக்கு சொல்லப்பட்ட கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளே எந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறார் என்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். கடந்த 6 மாதங்களுக்குள்ளே நாட்டிலே நடந்திருக்கிற விடயங்களிலே குறிப்பாக மன்னார் மாவட்டத்துக்காக என்ன நடந்திருக்கின்றதை நாங்கள் கவனமாக ஆராய வேண்டும். நாட்டிலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே வந்திருந்தார் மன்னார் மாவட்டத்துக்கு. ஜனாதிபதி அவர் மன்னார் மாவட்டத்துக்கு வந்த பொழுது சில வாக்குறுதிகளை கொடுத்து சென்றிருக்கிறார். ஆனால் பாராளுமன்ற தேர்தலிலே ஜனாதிபதி இந்த மன்னார் மாவட்டத்துக்கு வந்த பொழுது கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இப்ப மறந்து போய்விட்டிருக்கிறார்.
ஜனாதிபதி தேர்தலில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னு நாங்களெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. ஏதோ இன்னொரு பொய்யை தான் சொல்லியிருப்பார். பொய் சொல்றதே ஒரு தொழிலாக ஜனாதிபதியும் NPP அரசாங்கம் தற்பொழுது வைத்திருக்கிறார்கள். ஏதாவது அடிச்சு விடுறானே, அந்த மாவட்டத்துக்கு போனா அந்த தேர்தலுக்கு வாக்கெடுக்கணும், ஏதாவது சொல்ல வேண்டிய புது பொய்யை சொல்லி போட்டு போறது. ஏன் ஒரு எண்ணம் இருக்கின்றது, தமிழ் மக்கள் மடையர்களாக இருப்பார்கள் சொல்லி ஒரு எண்ணம் இருக்கின்றது. அதை மாற்றி அமைக்கிறதுக்கான தேர்தலாகவே இது அமைகின்றது. சில பொய்களை பார்ப்போம். ஜனாதிபதி சொன்ன பொய், இந்த குறிப்பாக மன்னார் மாவட்டத்தை பற்றி. மன்னார் மாவட்டத்திலே பாராளுமன்ற தேர்தல் வரும் பொழுது ஜனாதிபதி மிக தெளிவாக சொன்னார், விண்மில் காத்தாடி அழிந்த பிரதேசத்திலே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் சொல்லியிருந்தார் தானே ஜனாதிபதி. ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தல் வந்த பொழுது சொல்லியிருந்தார். ஆனா நேற்று 2-3 நாளைக்கு முதல் ஜனாதிபதி வந்து சொல்றார் என்ன, அந்த கட்டணம் எவ்வளோ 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 கட்டணத்துக்குன்றதை வைத்து தான் நாங்கள் தீர்மானம் எடுப்போம். பாராளுமன்ற தேர்தல் வரும் பொழுது கொடுத்த வாக்குறுதியை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரும் பொழுது முழுமையாக மறந்து அதை மாற்றி அமைத்து புதிய ஒரு வாக்குறுதி ஒன்றை வழங்குகிறார். வாக்குறுதி இல்லை, அது புது ஒரு பொய் ஒன்று சொல்றார். சரி, அது காத்தாடி பிரச்சனையை விட்டாலும் கூட ஜனாதிபதி பல்வேறு பொய்களை சொல்லியிருக்கிறார். இந்த மன்னார் மாவட்டத்துக்கு வந்த பொழுது அண்மையிலே கடைசியா, இதுக்கு முதல் கடைசியா வந்த பொழுது சொல்லியிருந்தார், தாங்கள் மன்னாரில இருந்து புத்தளத்துக்கு போவதற்கு ஒரு பாதை 90 கிலோமீட்டருக்கு அதிகமான ஒரு பாதை ஒன்றை தாங்கள் அமைக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறதாக சொல்லியிருந்தார். நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். நாங்கள் சுத்தி வராம நேரடியாக புத்தளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பாதை அமைக்கிறது நல்ல விஷயம். ஆனா ஜனாதிபதியுடைய உரையிலே அதை சொன்னாலும் கூட ஜனாதிபதியுடைய வரவு செலவு திட்டத்திலே இந்த பாதையை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவில்லை. உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், நாட்டிலே நிதி ஒதுக்குறதாக இருந்தால் நிதி அமைச்சினூடாக நிதி ஒதுக்கப்பட வேண்டும். நிதி அமைச்சினூடாக நிதி ஒதுக்குறதாக இருந்தால் சில நேரங்களில் NPP அரசாங்கத்தை சேர்ந்த அமைச்சர்மார் இல்லாட்டி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லலாம், இல்லை ஜனாதிபதி சொன்னது இந்த எதிர்வரும் காலத்திலே நாங்கள் அமைப்போம் என்று, இப்ப உடனடியாக செய்யாட்டி. அப்படி ஜனாதிபதி இந்த வீதியை அமைக்கிறதுக்கான எண்ணங்கள் இருந்திருந்தால் தன்னுடைய வரவு செலவு திட்டத்திலே ஆக குறைந்தது மன்னாரிலிருந்து புத்தளம் வரைக்கும் போறதுக்கான பாதையை கட்டுவதற்கான ஆரம்ப பணிகளுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் நிதி இல்லாட்டி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருந்தால் கூட நாங்கள் அதுல ஏதாவது ஒரு வீதம் கூட உண்மை இருக்குன்னு நாங்கள் நம்பலாம். அப்படி செய்திருக்கிறார்கள். ஜனாதிபதியுடைய சொந்த கிராமமான தம்புத்தேகம் என்ற அனுராதபுர தம்புள்ள பிரதேசத்திலே இருக்கிற தம்புத்தேகம் என்ற பிரதேசத்திலே ஒரு புகையிரத நிலையம் அமைப்பதற்காக ஆய்வு செய்வதற்கு மாத்திரம் 100 மில்லியன் ரூபாய் அவர் நிதி ஒதுக்கி இருக்கிறார். வெறும் ஆய்வு செய்வதற்கு தன்னுடைய சொந்த ஊரான தம்புத்தேகம பிரதேசத்திலே ஒரு புகையிரத நிலையம் அமைக்கிறதுக்கு, அமைக்கலாமா இல்லையான்ற அந்த ஆய்வை செய்வதற்கு 100 மில்லியன் இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கி இருக்கிறார். இப்ப ஜனாதிபதி மன்னார் மாவட்டத்துக்கு வந்து இந்த 90 கிலோமீட்டர் வீதியை அமைக்கிறது என்று சொல்லியிருந்தார். அப்படி என்றால் ஏன் அவருடைய வரவு செலவு திட்டத்திலே அதுக்கான ஒரு ஆக குறைந்தது ஒரு 10 மில்லியன் ரூபாய் நிதியாவது ஒரு ஆய்வு செய்வதற்கு ஒதுக்கவில்லை?
ஏனென்றால் இந்த பிரதேசத்திலே பொய் சொல்றது, பொய்யை சொல்லி வாக்கை எடுக்கிறது, வாக்கை எடுத்துக்கு சென்று தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் இதுகள் அல்ல, தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே கௌரவமான ஒரு அரசியல் தீர்வு தேவையில்லை, தமிழ் மக்கள் நாங்கள் சொல்ற எல்லாத்தையும் கேட்டு நம்புவார்கள் என்ற செய்தியை சொல்றதுக்காகவே இப்படியான பொய்களை சொல்லி திரிகிறார். அண்மையிலே நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்த பொழுதும் சரி, நான் நினைக்கிறேன் நாங்கள் எங்களுடைய பாரத பிரதமர் அவர்களை சந்தித்த பொழுதும் சரி, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எங்களுடைய நிலத்தொடர்பு அதோடு சேர்த்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான தொடர்பாடலை எவ்வாறு அதிகரிக்கலாம் என்றதை பற்றி பேசியிருந்தோம். எங்களுடைய அந்த பாரத பிரதமரை தமிழ் தரப்பிலே சந்தித்த அந்த குழுவினருக்கு தலைவராக இருந்தவர் எங்களுடைய கட்சியுடைய செயலாளர், அவர்தான் அந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். கனெக்டிவிட்டி, இந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்பாடலை அதிகரிக்க வேண்டும் என்றதை பற்றி பாரத பிரதமரிடம் சொல்லியிருந்தார். இதில் உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்கம் இருந்த பொழுது அதிலேயும் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் அவர்கள் இந்திய பிரதமர் இந்திய தூதுவரை சந்தித்த பொழுது இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார். பாராளுமன்றத்திலே அமைச்சர், நான் நினைக்கிறேன் போர்ட்ஸ் அத்தாரிட்டிக்கு கணக்கு அமைச்சர் இருந்தார்கள், மாறி மாறி வேறு வேறு அமைச்சர் கடந்த பாராளுமன்றத்தில் இருந்தார்கள், ஒருவர் இல்லை, மாறி மாறி 3-4 பேர் இருந்தார்கள். அவரிடம் இந்த கேள்வியை கேட்டிருந்தார். தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போகும் அந்த பாதை சேவையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும், இதை ஆரம்பிக்கிறதுக்காக என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று பல கேள்விகள் அவர் எழுப்பியிருந்தார். அதுக்கு அந்த இடத்துல சொன்ன விடயம், இந்த துறைமுகம் ஒன்றை இதுல பியர் ஒன்று கட்டுறதுக்கு நிதி வேணும், பியர் கட்டுறதுக்கு இந்த அளவு நிதி இருந்தால் மாத்திரம்தான் செய்யலாம். இன்று அண்மையிலே நாட்டுக்கு பாரத பிரதமர் வந்த பொழுது நாட்டிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் விரும்பியிருந்தால் அவரிடம் கேட்டிருக்கலாம், மன்னார் மாவட்டத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்கான இந்த துறைமுகத்தை நாங்கள் கட்ட வேண்டும், இந்த பாத சேவை நாங்கள் ஆரம்பித்தால் மன்னாரிலே பொருளாதாரத்தை நாங்கள் கட்டி எழுப்ப முடியும், மன்னாருடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை நாங்கள் உயர்த்த முடியும் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லவில்லை. அவர் சொல்ல, நான் இன்று மன்னார் நகரத்திலே இருந்து நகரசபை இந்த கூட்டத்தில் வைத்து ஒரு சவால் விடுகிறேன். ஜனாதிபதி அவர்கள் அதுக்கான இணக்கத்தை தெரிவிப்பார்களா இருந்தால் நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சென்று இந்தியாவை சந்தித்து இந்த பாதைக்கு தேவையான இந்த துறைமுகத்தை அமைக்கிறதுக்கு தேவையான நிதியை நாங்கள் பெற்றெடுத்து தருவோம் என்று வாக்குறுதியை இந்த இடத்திலே நாங்கள் கொடுக்கலாம். ஒரு சவாலாக சொல்கிறேன் ஜனாதிபதிக்கு. ஜனாதிபதி அவருக்கான இலக்கத்தை சொல்லட்டும். நான் இந்த அரசாங்கத்துடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க ஆகிய நான் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில இந்த பாதையை மீண்டும் அமைக்கிறதுக்கு என்னுடைய சம்மதத்தை தருகிறேன் என்று மாத்திரம் அவர் சொல்லிட்டு முடிந்தால் அதை சொல்லி காட்டட்டும். மன்னாரை அபிவிருத்தி செய்கிற நோக்கம் இருந்தால் ஜனாதிபதி முதல் அதை சொல்லட்டும். நாங்கள் பேசுறோம் நிதியை கொண்டு வருவதை பற்றி. அவர் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவங்களுடைய தென்னிலங்கையிலே அவங்களுடைய JVP NPP என்ற பதாகையோடு இன்று வந்தாலும் கூட அதிலே உள்ளுக்குள்ள இருக்கிறது JVP.
JVP சேர்ந்தவர்கள் ஒரு நாளுமே இதை அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் இந்த NPP அரசாங்கத்துடைய பொய்களுடைய வரிசையிலே இது இன்னொரு பொய். அபிவிருத்தி செய்ய நோக்கம் இல்லை, இருக்கிற வளங்களை பாதுகாக்கிற நோக்கம் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த பிரதேசத்தை பற்றி அக்கறையும் இல்லை. ஆனால் இது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய மக்கள், வடக்கு கிழக்கிலே இருக்கும் மக்கள், குறிப்பாக இந்த வடமாகாணத்தில் இருக்கும் சில மக்கள் பல்வேறு காரணங்களுக்காக சில நேரங்களில் அரசியல் தீர்வொன்றை அவர்கள் தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே. அதை நம்பி வாக்களித்திருக்கலாம். அதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. காணாமாக்கப்பட்டவர்களுக்கான நீதிகளை எங்களுடைய அரசாங்கத்தின் கீழே நாங்கள் தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று சொன்னார்கள். அதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த சில அந்த காரணங்களுக்காக வாக்களித்த மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள். அபிவிருத்தி செய்வோம் என்று வந்த மக்களும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். கனிய வளங்களை போன்ற விடயங்கள் இல்லாட்டி எங்களுடைய இந்த விண்மில் போன்ற விடயங்களை நிறுத்துவார் என்று நினைத்த மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அண்மையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வன்னி மாவட்டத்துடைய மக்களுடைய மானம் போகுது என்று சொன்னதுக்கான ஒரு காரணம் இருந்தது. அந்த காரணத்தை மாத்திரம் சொல்லி இது ஒரு காரணம் போதும், நாங்கள் எல்லாம் NPPக்கு வாக்களிக்காமல் வேறு எந்த கட்சியிற்கும் வாக்களிக்காமல் எங்களுடைய தமிழரசு கட்சிக்கு மாத்திரம் வாக்களிக்கிறதுக்கு அவர் சொல்லியிருந்தார். இது நாடு முழுவதும் மாத்திரமல்ல, உலகம் முழுதும் வன்னி மாவட்டத்தினுடைய பெருமையை பற்றி யோசிச்சு சிரித்தார்கள். என்ன உரை என்று சொன்னால், நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்தது, நாட்டிலே ஒரு பாரிய அரிசி தட்டுப்பாடு வந்தது. நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்த பொழுது ஆளுங்கட்சியிலே இருக்கிற அமைச்சர்மார் வேறு வேறு நாடுகளில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யலாம் என்று பார்த்தார்கள். எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் சில சில ஆலோசனைகளை வழங்கியிருந்தோம். இந்த நாடோட பேசலாம், இல்லாவிட்டால் இந்த இடத்திலே இருந்து இப்படி அரிசியை இறக்குமதி செய்யலாம். ஆனா வன்னி மாவட்ட மக்கள் தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆலோசனை என்னவாக இருந்தது? உங்களுடைய வீட்டிலே என்னுடைய வீட்டிலே வளர்க்கிற நாய்கள், இந்த நாய்கள் சாப்பிட்டு தான் இந்த அரிசி தட்டுப்பாடு வந்தது. இந்த நாய்கள் அரிசி சாப்பிடுறதை நிறுத்த வேண்டும் என்றதுதான் வன்னி மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆலோசனையாக இருந்தது. இவர்களை போன்றவர்கள் உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாக தொடர்ந்தும் நீங்கள் வைத்து அழகு பார்க்க போறீங்களா? இல்லாவிட்டால் தமிழ் மக்களுக்காக எப்பொழுதும் தமிழ் மக்களுக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கும் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க போறீங்களா என்ற முடிவை வன்னி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் எடுக்க வேண்டும். நிச்சயமா இப்பொழுது அந்த முடிவை எடுத்திருப்பார்கள்.